அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலையாகுங்க. திருவண்ணாமலையில் கிரிவலத்தை எங்கிருந்து தொடங்க வேணும், எங்கு முடிக்க வேணும், திருவண்ணாமலையில் கிரிவலம் தொடங்குவதற்கான நேரம் எப்பொழுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்பிகையும் தரிசிப்பது எப்படி சிறப்பானதோ அதே அளவுக்கு சிறப்பானது அண்ணாமலையாரை வலம் வந்து வணங்குவதாகுங்க. அருணாச்சலேஸ்வரரை மனசில் நினைத்து கொண்டு அவரது பெயரை உச்சரித்தபடியே கிரிவலம் செல்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான பாவங்களும் விலக்கி விடுங்க. சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலையாகுங்க. ஈசனை நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்தாலே முத்தி தரக்கூடிய தலமாகவும் திருவண்ணாமலை சொல்லப்படுதுங்க. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத பௌர்ணமி வைகாசி பௌர்ணமியாகவும் ஜேஷ்டா பௌர்ணமியாகவும் சொல்லப்படுதுங்க. ஜூன் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி வருதுன்னு சொல்லலாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா 2 நாட்கள் பௌர்ணமி திதி இருக்குதுங்க. ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தொடங்கி ஜூன் 11ஆம் தேதி பகல் 1:53 வரை பௌர்ணமி திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாக சொல்லப்படுவது ஜூன் 10ஆம் தேதி காலை 11:35 மணி முதல் ஜூலை 11ஆம் தேதி பகல் 1:30 மணி வரையிலான நேரமே கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம்னு சொல்லலாங்க. பக்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் கிரிவலம் சென்றாங்கன்னா சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும்னு சொல்லலாங்க. இந்த ஜூன் மாத பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை நாளில் வருவது மிகவும் சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே திருவண்ணாமலையில் செவ்வாய்க்கிழமை நாளில் கிரிவலம் போனாங்கன்னா கடன் தொல்லை, வறுமை பிரச்சனை அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பொறாமை, அவமானம், பகை போன்றவை நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாளில் கிரிவலம் போனோம்னா பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்குங்க. துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் தொடர்ந்து 3 வருஷம் நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு கிரிவலம் போனோம்னா அண்ணாமலையாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. திருவண்ணாமலைனாவே நம்முடைய அனைவருடைய நினைவுக்கு வருவது அண்ணாமலையார் கோவிலில் பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலையும் பௌர்ணமி தோறும் மலையையும் வலம் வந்தால் லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடுவதும் தாங்க.
பௌர்ணமி மட்டுமல்ல, எந்த நாளில் எந்த நேரத்தில் வேணுமுன்னாலும் திருவண்ணாமலைக்கு சென்று பார்த்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு சில பக்தர்கள் கிரிவலம் செல்வதையே வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் மிக அதிக அளவிலான பக்தர்கள் வருவதனால பௌர்ணமி கிரிவலமே மிகவும் பிரபலமானதாகவும் சொல்லப்படுது.
திருங்க.
திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை கடந்த 25 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் அதிகரித்து வருதுன்னே சொல்லலாங்க. ஒரு முறை கிரிவலம் வந்தாங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் கிரிவலம் வருவதவே பக்தர்கள் வழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. 14 கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் போனோம்னா துன்பங்கள் அனைத்துமே நீங்கி விடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நன்மைகள் அதிகரிக்குங்க. அதையும் தாண்டி பார்த்தோம்னா சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் ஒரு முறை கிரிவலம் வந்தாங்கன்னா அண்ணாமலையார் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக மீண்டும் மீண்டும் பக்தர்கள் கிரிவலம் வருவதையவே வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. கிரிவல மகிமை பற்றி கலியுகத்தில் முதன் முதலாக பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் அறிந்ததாக புராணங்களில் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் வேட்டையாடுவதற்கான போன போது வாசனை மிக்க புனுக்கு பூனையை அவர் பார்த்ததாகவும் சொல்லலாங்க. பாண்டிய மன்னன் அந்த பூனையை பிடிக்க முயற்சி செய்த போது அதை துரத்திட்டு ஓடும்போது அந்த பூனை பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஓடி திருவண்ணாமலையை அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மன்னனும் அந்த பூனையை விடாமல் குதிரையில் துரத்தி கொண்டே போனாராமாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா மலையை அந்த பூனை 5 முறை சுற்றி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வந்ததுனால மன்னர் அந்த குதிரையின் மீது உட்கார்ந்ததுனால அவரும் திருவண்ணாமலையை 5 முறை சுற்றி வந்தாராமாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 சுற்று முடிவில் பார்த்தீங்கன்னா கோவிலின் எதிரே வந்த பூனையும் குதிரையும் கீழே விழுந்து தன்னுடைய உயிரை விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது உயிரிழந்த பூனையும் குதிரையும் பார்த்தீங்கன்னா கந்தர்வலாக மாறி விண்ணுலகத்திற்கு போய்விட்டதாகவும் சொல்லலாங்க. அதை பார்த்த மன்னர் என்னவென்று விசாரித்த போது அவர்கள் இருவருமே கைலாயத்தில் சிவபூஜை செய்து வந்த கந்தர்வர்கள் என்று கூறினாங்க. சாபத்தின் காரணமாக இந்த 2 பேரும் பூனையாகவும் குதிரையாகவும் மாறியதாக தெரிவித்தாங்க. நாங்கள் 2 பேருமே இன்று இந்த புனித மலையை 5 முறை வலம் வந்ததால சாப விமோச்சனம் பெற்று கைலாயம் சென்றிருக்கிறோம் என்று கூறினாங்க. ஆனால் நீ குதிரை மீதிருந்தபடி கிரிவலம் வந்ததால உனக்கு பலன் கிடைக்கவில்லைன்னு சொன்னாங்களாம். இந்த மலையை நீயும் வலம் வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவாய் என்று கூறி விண்ணுலகம் சென்றாங்களாம் அந்த 2 கந்தர்வர்களும். இப்படி பல்வேறு மகிமைகளை கொண்டதாக திருவண்ணாமலை இருப்பதன் காரணமாகவே கிரிவலம் செல்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருதுன்னே சொல்லலாங்க. அதே போல பார்வதி தேவி சிவபெருமானை எப்பொழுதுமே பிரியாமல் இருப்பதற்காக சிவபெருமானின் உடலில் சரி பாதியாக பெறுவதற்காக கடு தவம் புரிந்ததாகவும் சொல்லலாங்க. சிவனின் அருளை பெற்று அவரது உடல்ல சரி பாதியை பெற வேண்டும் என வேண்டிக் கொண்டாலாம் பார்வதி தேவி. அதற்கு சிவபெருமானும் எனக்கு பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் 2 நாழிகைக்குள், அதாவது 48 நிமிடத்திற்குள் நீ சுற்றி வர வேண்டும் என்று கூறினாராமா. அப்படி நீ சுற்றி வந்தால் என்னில் சரி பாதியை வழங்குவேன் என்று சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறியதாகவும் சொல்லலாங்க. அதன் பேரிலேயே பார்வதியும் சிவபெருமானை மலையாக இருப்பதாக நினைத்து கொண்டு திருவண்ணாமலையை இறைவனாக கருதி கிரிவலம் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அன்னை பார்வதி தேவி முதல் முதலாக கிரிவலம் வந்தபோது சிவபெருமான் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை கோவிலுக்கு பக்கத்துல நந்தி வாகனத்திலும் ஈசான்ய லிங்கத்திற்கு பக்கத்துல ஒளி ரூபத்திலையும் அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லலாங்க. அதைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் தன்னுடைய உடலில் சரி பாதியை வழங்கி அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் கொண்டதாகவும் சொல்லலாங்க. அதனால மகிழ்ச்சி அடைந்த பார்வதி தேவி இறைவன் தனக்கு அருள் புரிந்ததை போலவே இங்கு வந்து கிரிவலம் செல்லக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டாராம். பார்வதி தேவியின் கோரிக்கைக்கு அண்ணாமலையாரும் சம்மதித்ததாக சொல்லலாங்க. பார்வதி தேவியை போலவே அனைவராலுமே 48 நிமிடங்கள் மலை வலம் வந்துவிட முடியாதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதை என்பது 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட பாதையாகுங்க. அதாவது 14 உலகங்களை குறிப்பதாகுங்க. திருவண்ணாமலை கிரிவலத்தை கிழக்கு கோபுரத்திற்கு பக்கத்தில் தொடங்க வேணுங்க. அதே இடத்துல வந்து கிரிவலத்தை நிறைவு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் கிரிவலத்தை நிறைவு செய்வது பக்தர்களுடன் நடையின் வேகத்தை பொறுத்தே இருக்குதுங்க. 3 முதல் 4 மணி நேரம் கூட ஆகலாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிரிவலத்தை தொடங்கி சூரிய உதயத்திற்குள் கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதே கிரிவலத்தினுடைய விதியாகவும் சொல்லலாங்க. இரவு நேரத்தில் ஆன்மீக அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும் என்பதால் கிரிவலம் செல்ல சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகான நேரமும் பிரம்ம முகூர்த்த நேரமும் சரியானதாக சொல்லப்படுதுங்க. மற்ற எந்த திருத்தலத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பாக திருவண்ணாமலையில் மட்டுமே மலையை வலம் வந்து பக்தர்கள் வழிபடக்கூடிய வழக்கம் சிறப்பு மிக்கதாக சொல்லலாங்க. அதே போல் பழனி, திருப்பரங்குன்றம் போன்ற பல கோவில்களில் இன்றும் பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபட்டாலும் கிரிவலம் என்று சொன்னாலே உடனே நம்முடைய நினைவிற்கு வருவது புண்ணிய தலமான திருவண்ணாமலை தாங்க. கைலாய மலைக்கு இணையாக சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் மட்டுமே சிவபெருமானே மலையாக வீற்றிருப்பதாகவும் சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலத்தின் போது சிவனையே வலம் வருவதற்கு சமம் என்பதால் பக்தர்கள் காலில் செருப்பு கூட அணிவது இல்லைங்க. அதே போல் மலை மீது ஏறி செல்வதற்கு தடை இருக்குதுங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மகா தீபம் ஏற்றக்கூடிய உரிமையை பெற்றவங்க பர்வத குலத்தவங்கன்னு சொல்லலாங்க. சிவபெருமானிடம் மன்னிப்பும் அனுமதியும் கேட்டுவிட்டு மலை உச்சிக்கு செல்ல அனுமதிக்கப்படுறாங்க. அப்பொழுது மட்டுமே குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பக்தர்கள் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் மலை மீது ஏறி செல்வதற்கு அனுமதிக்கப்படுவதாகவும் சொல்லலாங்க. அதே போல திருவண்ணாமலையில் வருஷத்துல அனைத்து நாட்களும் அனைத்து நேரமுமே பக்தர்கள் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகவும் சொல்லலாங்க.
இருந்தாலும் பௌர்ணமி தினம் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுவதால் இந்த நாளில் மட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி நாளிலேயே விரதம் இருந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் பாவங்கள் அனைத்துமே நீங்கி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் சிவ சிவாய நம என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.